இரண்டு துறவிகள் ஒரு நதியின் அருகே ஒன்றாக பயணம் செய்து கொண்டிருந்தனர். அங்கு ஒரு பெண் அந்த நதியை கடக்க சிரமப்படுவதைக் கண்டனர். தயக்கமின்றி மூத்த துறவி அவளை தூக்கி நதியின் குறுக்கே தூக்கிச் சென்று, நதியின் மறுபுறத்தில் அவளை அமர வைத்தார். பின்னர் இரண்டு துறவிகளும் அமைதியாக தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். சில மணிநேரம் கழித்து இளைய துறவியால் தன்னை அடக்கிக் கொள்ள முடியாமல், மூத்த துறவியை பார்த்து அவளை ஏன் தூக்கிச் சென்றீர்கள்? நாம் பெண்களை தொடக்கூடாது என்று உங்களுக்கு தெரியாதா என்று கோபத்துடன் கேட்டார். அதற்கு மூத்த துறவி அமைதியாக, நான் சில மணிநேரங்களுக்கு முன்பே அவளை இறக்கிவிட்டுவிட்டேன், நீங்கள் ஏன் அவளை இன்னும் சுமக்கிறீர்கள்? என்று கேட்டார். இளையதுறவிக்கு சாட்டையால் அடித்தது போல் இருந்தது அந்த பதில். கடந்த கால சுமைகளை என்றைக்கும் சுமப்பதை விட்டுவிட்டு, நிகழ்காலத்தில் வாழுங்கள் என்பதே அந்த மூத்த துறவி நமக்கு சொன்ன பாடம்.